அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். வாழ்க்கையினுடைய நோக்கத்தையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள், லட்சியம், நோக்கம் இருக்கிறது இல்லையா? எதுவுமே இல்லாத வாழ்கின்ற வாழ்க்கை மிருக வாழ்க்கைக்கு சமமான ஒன்று. அதுங்களுக்கு எந்த குறிக்கோள் கிடையாது, எந்த லட்சியமும் கிடையாது, எந்த நோக்கமும் கிடையாது. ஆனால் உங்களை இறைவன் படைத்தது எந்த நோக்கத்திற்காக, எந்த லட்சியத்திற்காக, எந்த குறிக்கோளுக்காக என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் லட்சியம் பெரிய பணக்காரன் ஆகணும், என் லட்சியம் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், என் குறிக்கோள் பெரிய வீடு கட்டணும், நல்ல வசதியா வாழணும். இது எல்லோரும் நினைக்கின்ற ஒரு எண்ணம் தான் இல்லைங்களா? உங்க வாழ்க்கையில் என்ன லட்சியம் ஆனு பள்ளி பருவத்தில் கேட்டா, நம்ம மாணவனா இருக்கும்போது நான் போலீஸ் அதிகாரி ஆகணும், நான் கலெக்டர் ஆகணும், நான் மந்திரி ஆகணும், இப்படி அவரவர்கள் ஏதோ ஒரு குறிக்கோளை நோக்கி சென்று கொண்டிருப்பதை சொல்வார்கள் இல்லையா? ஆனா சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இதெல்லாம் ஒரு வாழ்க்கையின் நோக்கமும் அல்ல, குறிக்கோளும் அல்ல, லட்சியமும் அல்ல. இது இதற்காக இறைவன் உங்களை படைக்கவில்லை. அப்ப எதுக்கு தான் இறைவன் மனித பிறப்பு கொடுத்தான்? அண்ணா, உங்களுடைய பிறப்பின் நோக்கம் என்ன? உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு அற்புதத்தை, ஒரு அரிய ஆற்றலை, ஒரு மகா சக்தியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த பிறப்பு தரப்பட்டு இருக்கிறது. அப்படின்னா எங்களுக்குள்ள என்ன இருக்குதுன்னு நீங்க கேட்பீங்க. நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது இல்லையா? உங்களுக்குள்ள எது உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது? உங்களுடைய மூச்சா?
இல்ல. அப்போ உங்களுடைய உயிர் என்ற ஒன்று இருந்தால்தான் மூச்சு உங்களால விட முடியும், உங்களால உயிரே வாழ முடியும் இல்லையா? அப்ப அந்த உயிர் என்ன ஆற்றல் கொண்டது, அதை கண்ணால் பார்க்க முடியுமா, அதனுடைய சக்தி என்ன, இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்த ஆரம்ப கேள்வி உங்களுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாவே, எது நம்ம இயக்குது, எது நம்ம சிந்திக்க வைக்குது, எது நம்ம பார்க்க வைக்குது, எது நம்ம கேட்க வைக்குது, எது நம்ம பேச வைக்குது, எது நம்ம சாப்பிட வைக்குது, எது நம்ம தூங்க வைக்குது, எது இன்பங்களை எல்லாம் அனுபவிக்க செய்கிறது. உள்ள ஒரு கரண்ட் இருக்கணும் இல்லையா? கரண்ட் இருந்தாதான் டியூப்லைட் எரியும், ஃப்ரிட்ஜு ஓடும், ஏசி ஓடும், ஹீட்ரு ஓடும், டிவி ஓடும். எல்லாத்துக்கும் காரணம் எது? கரண்ட், மின் ஆற்றல் என்று சொல்வார்கள் இல்லையா? அது போல உங்களுக்குள்ளே ஒரு ஜீவ ஆற்றல் இருந்து கொண்டிருக்கிறது. யார் அந்த ஜீவ ஆற்றலை தெரிந்து கொள்கிறானோ அவன் எல்லாத்தையும் கரைச்சு குடிச்ச ஒரு ஞானியாக மாறிவிடுகிறான். ஏன்னா எது இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது, எது இந்த உலகத்தை படைத்தது, எது இந்த உலகத்தில் எல்லா உயிரினங்களையும் உற்பத்தி செய்தது, எது இந்த உயிரினங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறோ, அதே சக்தி தான் உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. இதை வேதாத்திரி மகரிஷின்னா சொல்லுவாருங்க, வான்காந்தம் என்று சொல்வார். அந்த பேராற்றல், அந்த பெரிய சக்தி, அது வான்காந்தம் என்று சொல்வார். அது உங்களுக்குள்ளே வந்து இயக்கும் போது அது ஜீவகாந்தமாக மாறுகிறது என்று சொல்வார். இதை சித்தர்கள் என்ன சொல்றாங்க, இந்த உலகத்தை இயக்கி கொண்டிருக்கிறது பரமாத்மா என்று கூறுவார்கள். உங்களை இயக்கி கொண்டிருக்கிறது ஜீவாத்மா என்று சொல்வார்கள். இந்த பரமாத்மாவில் இருக்கிற ஒரு துளி சக்தி தான் ஜீவாத்மாவாக இருந்து நம்மை இயக்கி வருகிறது. அந்த பரமாத்மா எங்க இருக்கிறான்? உங்களுக்குள்ளேயே இருக்கிறான். இந்த இறைவன், கடவுள், ஆண்டவன், தெய்வம், பரம்பொருள், பரமசிவன், பரமபிதா, ஆயிரம் பேரை வச்சு அழைக்கலாம்.
இந்த ஆயிரம் பேரை வச்சு அழைக்கிற அந்த சக்தியானது, அந்த ஆற்றலானது உங்களுக்குள்ளே ஜீவனாக இருந்து, ஜீவ சக்தியாக இருந்து, உயிராக இருந்து உங்களையே அது செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. நீ எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. இறைவன் அங்க போய் தேடுறேன், இங்க போய் தேடுறேன், தெய்வத்தை போய் கும்பிடுறேன், கடவுளை போய் பார்க்க போறேன். அதை யாராலும் கண்ணால் பார்க்க முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதே சக்தி தான் உனக்குள்ள இருந்து உன்னையே இயக்கின்னு இருக்குது. அந்த கடவுள் தான் சிவமாக, ஈசனாக, ஜீவனாக இருந்து கொண்டிருப்பது அதுதான். இதை நீ தெரிந்து கொள்வதற்கு தான் உனக்கு பிறப்பு தரப்பட்டது. ஆனா நம்ம எங்க திசை மாறி போய் கொண்டிருக்கிறோம். என்ன, நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா அனுபவிக்கணும். அதுக்கு தான் இறைவன் நம்மளை படைச்சா. சொல்லுகின்ற ஜென்மங்கள் நிறைய இருக்கு. ஆனா இறைவன் எதற்காக அறிவை தந்தான்? உனக்குள்ள உன்னை இயக்கி கொண்டிருப்பவன் நானே தான். அதை நீ எப்ப தெரிஞ்சுக்கிறியோ அப்போ அது மூலமா வருகின்ற இன்பம் இருக்கு பாருங்க, சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது பரவச பேரானந்தம் என்று சொல்கிறார்கள். நீங்க அனுபவிக்கிற இன்பம் எல்லாம் சிற்றின்பங்கள் என்று சொல்கிறார்கள். கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் அது போயிடும், மறைஞ்சிரும். காணல் நீர் போற இல்லைங்க, கிட்ட போனா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா தண்ணி இருக்காது, இன்னும் கொஞ்சம் தூரத்துல இருக்கும். அது போல இதை இன்பம் என்று ஓடுவீர்கள், ஆனா அங்க இன்பம் கிடையாது, இன்னும் ஓடுவீங்க. உங்களுக்குள்ளே இருக்கின்ற பிறப்பினுடைய, உங்களை பிறக்க வைத்த, உங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இறை சக்தி, இறைவன் கடவுள் உங்களுக்குள்ளேயே தான் இருக்கிறான். கடந்து உள்ளே செல், நீ கடவுளை காணலாம். இறைவன் என்ன பண்றான்? ஒரு பரமபத விளையாட்டை செய்யறான். மனம் என்ற உனக்கு ஒண்ணு கொடுத்துட்டான் உனக்கு. இந்த மனம் என்ன பண்ணுது? உன்னை வெளி உலகிலேயே இழுத்து போய் சுத்துறதுக்கு அது ஆசைப்படுது. அதனால உன்னை உள்ளுக்குள்ள போகக்கூடாது, வெளியே இழுத்து இழுத்து அது காலம் பூரா வெளியவே உன்னை சுத்த விட்டு கடைசியை சாகடிச்சிடுது. ஆனா அதே மனம் உள்ளே போனா உன்னுடைய பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள் எல்லாம் உனக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ஜீவனே சிவனாக உனக்குள்ளே இருப்பது உனக்கு புரியும். இதுக்கு தாயா உனக்கு பிறப்பு கொடுத்தான். ஆனா நீ என்ன பண்ற? ஒவ்வொரு பிறப்பையும் வெளி உலகில் அடைஞ்சி எல்லாம் இன்பம் இன்பம் இன்பம்னு ஓடி போய் கடைசியில செத்து மறுபடியும் அந்த இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு வரையே தவிர உனக்கு நிரந்தர இன்பம் என்பது உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆக உங்களுடைய பிறப்பினுடைய நோக்கத்தை, வாழ்க்கையினுடைய குறிக்கோளை யார் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்களே இந்த பிறப்பினுடைய வரிசையிலிருந்து விடுபட்டு இறைவனோடு போய் சேர்ந்து விடுகிறார்கள். இறைவன் அதுக்கு தான் கூப்பிட்டான், நீ என்கிட்ட வந்திருப்பா, என்னோட கலந்துரு, என்னோட கரைஞ்சிடு என்றதுக்காக தான். இதை தான் மோட்சம், விடுதலை, வீடு பேரு, சிவகதி, சிவநிலை பல பேர் வச்சு அழைக்கிறாங்க. இதை புரிஞ்சுக்கிங்க. ஆயிரத்துல ஒருத்தராவது அதை யோசனை பண்ண ஆரம்பிச்சிங்கன்னாவே நீங்க மற்றவர்களை விட உங்களுடைய வாழ்க்கை ஒரு உயர்ந்த நிலைக்கு சென்றுவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.